محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر. صدق الله مولانا العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் புனிதமும் அருளும் நிறைந்த ரமலானுடைய கடைசி 10 நாட்கள் லைலத்துல் கத்ரை தேட வேண்டும் என்ற ஒரே இலக்கோடு ஏத்திகாஃபை மாநபி அமர்ந்து சுன்னத்தாக்கினார்கள். வேற எந்த நோக்கமும் இல்லை. லைலத்துல் கத்ர் நீங்கள் அடைவதற்கு ஏத்திகாஃபை விட ஒரு உன்னதமான நிலை இல்லை. இங்கே அல்லாவின் கருணை, 100க்கும் அதிகமான மக்கள் 10 நாள் ஏத்திகாஃபுக்காக தயார்படுத்தி இருக்கிறார்கள். அல்லாவை அடைவதற்கான ஒரு அமல் லைலத்துல் கத்ரே கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் ஏத்திகாஃப் இருந்தேன், முதல் 10 இருந்தேன்.
இரண்டாவது பத்தில் இருந்தேன். எனக்கு ஒரு மலக்கு சொன்னார், அது மூன்றாவது பத்தில் இருக்கிறது என்றார். நான் மூன்றாவது பத்திலும் இருக்கிறேன். என்னோடு இருக்க விரும்பியவர்கள் வாருங்கள் என்று உத்தரவு போட்ட உத்தம நபிகள் ஹயாத்து வரையிலும் கடைசி 10 நாட்களை ஏத்திகாஃபில் கழித்தார்கள். இன்னைக்கு நிறைய பொதுமக்கள், மார்க்கம் தெரிந்தவர்களும் ஏத்திகாஃபில் ரொம்ப கவனக்குறைவு. அதில் இருப்பதிலே இன்பமில்லையோ என்னவோ, இல்லை கலகலப்பான பஜார்கள், கலகலப்பான பஜார், ஒவ்வொரு இரவும் ரோடு, மக்கள் சந்திப்பு, அதிலே பெறுகிற இன்பம் இங்கே வருவதற்கு தடையாக இருக்கிறதா இல்லையா என்று எனக்கு தெரியல. நீங்கள் நியத்து வையுங்கள், அடுத்த வருடம் நாங்கள் 10 நாள் இருப்போம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நியத்து வைத்து பாருங்கள், பேரின்பம். இங்கே உங்கள் பிள்ளைகள் இரவெல்லாம் விழித்து திருக்குரானை ஓத, கொஞ்ச நேரம் படுக்கிறோம், படுக்கும்போது ஓதிக்கிட்டே தான் படுக்கிறோம், அப்படியே தூங்குறது, அப்படியே விழிக்கிறது, ஒரு சுகம், பேரின்ப சுகம். லைலத்துல் கத்ரை அடைவதற்கு தான் இந்த புனித ஏத்திகாப். இங்கே ஒற்றைப்படை இரவுகளிலே தேடச் சொன்னார்கள் உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 27 என்பது அது ரொம்ப பொருத்தமான நாள் என்று இமாம்கள் பல பேர் இந்த இரவை தேர்ந்தும் எடுத்தார்கள். பல சாலிஹீன்கள் 27 நாங்கள் லைலத்துல் கத்ரை அடைந்தோம் என்கிறார்கள். 27 இருப்பதற்கு நிறைய ஆதாரங்கள் குர்ஆன் ஹதீஸிலும் இருக்கிறது என்ற காரணத்தினால்தான் இந்த இரவை கொஞ்சம் விசேஷமாக நாம் எடுத்தோம். எந்த அளவிற்கு சாலிஹீன்கள் இன்றைக்கு குளிப்பார்கள், நம்முடைய இமாம்கள் சஹாபிகளும் கூட, அதை தொடர்ந்த மார்க்க பெருமக்கள் லைலத்துல் கத்ராக கவனத்தில் எடுக்கும் அந்த இரவை குளிச்சிட்டு உயர்ந்த ஆடை அணிவார்கள். இமாம் இப்னு ஜௌசி எழுதுகிறார், லைலத்துல் கத்ர் என்று கருதப்படுகிற அந்த இரவை இதுதான் என்று சாலியங்கள் சில அடையாளங்கள் சொன்னார்களே, அதில் அல்லாமா தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு உயர்ந்த ஆடை, புத்தாடை. இன்றைக்கு புத்தாடை உடுப்பதை சாலியங்கள் பழக்கமாக்கினாங்க. அல்லாமா தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு பெரிய சாபி, எவ்வளவு பெரிய மாமனிதர்.
அவர்கள் விலை உயர்ந்த ஆடை, அந்த நேரத்தில் 1000 திருகம் மதிக்கப்படுகிற மிக உயர்ந்த ஆடையை லைலத்துல் கத்ர் என்று கருதுகிற இரவில் அணிவார்கள். அணிந்து சந்தோஷத்தை வெளிப்படுத்துவார்கள். சாலிஹீன்களும் இமாம்களும் பல பேர் லைலத்துல் கத்ர் என்பதை தேடும் அந்த இரவில் குளிப்பார்கள், புத்தாடை அணிவார்கள். எவ்வளவு மதிப்பு இருந்துச்சு உள்ளத்துல. புத்தாடை என்பது நோக்கம் ஒன்றும் இல்லை, அந்த மகிழ்ச்சி. இப்ப நாங்க இன்னைக்கு புத்தாடை அணியணுங்கிற அவசியம் இல்லை. இந்த இரவின் மீது உள்ள தாகம், ஆசை நம்ம இமாம்கள் அணிந்தார்கள். இப்னு ஜௌசி எவ்வளவு பெரியவர், அவர் எழுதுகிறார், தமீமுத்தாரியை உலகம் முன்னோடியாக பார்க்கிறது. ரொம்ப உயர்ந்த ஆடை அன்றைக்கு இரவு அணிந்து கொண்டு உட்கார்ந்திருப்பார்கள். அதை பார்த்து பல பேர் உயர்ந்த ஆடைகளை, நல்ல ஆடைகளை அணிந்து அந்த மகிழ்ச்சியோடு. என்ன லேசான காரியமா? 1000 ஆண்டுகள் வணக்கம் செய்வதை விட, வாழ்வதை விட ஒரு உயர்ந்த இரவு கிடைப்பது. குர்ஆனுடைய ஆயத்து இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்துல் கத்ர் இறங்குனதிலேயே பெரிய அற்புதம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கிட்ட பேசிட்டு இருந்தாங்களாம். பனி இஸ்ராயீல்ல ஒருவர் இருந்தார். அவர் 1000 மாதம் அல்லாஹ்வின் பாதையில் போருக்கு புறப்பட்டார். 1000 மாதம், ஒரு நாள் இல்ல, 2 நாள் இல்ல, அவர் லைஃப்ல 1000 மாதம் அல்லாஹ்வுடைய பாதையில போருக்காக ஆயுதம் அணிந்து புறப்படுவார் அப்படின்னு ரசூல் சொல்றாங்க. சஹாபாக்கள் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. 1000 மாசமா? ஒரு நாள் போறது பெரிய விஷயம், 2 நாள் போறது பெரிய விஷயம், 1000 மாதம் என்றால் அந்த வணக்கத்தை யாரு அடைய முடியும்? 1000 மாதம் அல்லாஹ்வுடைய பாதையில போருக்காக புறப்பட்டு போகிறார் என்றால் அந்த அமல் யாருக்கு கிடைக்கும்? அல்லாஹ் இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவன், கருணை உள்ளவன், அன்பு கொண்டவன். எனக்கு லைஃப் குறைவு, இந்த உம்மத்துடைய ஹயாத்து கம்மி. நமக்கு முந்தி வாழ்ந்தவங்களை நீங்க பார்க்கலாம், 1000 வருஷம் வாழ்ந்திருக்கிறாங்க, 2000 வருடங்கள், 3000 வருடங்கள் உலகத்துல வாழ்ந்தாங்க. 3000 வருஷம் வாழ்ந்தவங்க எவ்வளவு அமல் செய்திருப்பாங்க. 2000 ஆண்டுகள் வாழ்ந்தவர்கள், 1000 ஆண்டு வாழ்ந்தவர்கள். நம்ம வெறும் 60, 70, 80, அதுக்கு மேல ஆட்டம் முடியல. இவ்வளவுதான் நம்ம லைஃப். இதுல நம்ம வணக்கம் எடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 40 வயசு ஆயிருது. இங்க இருக்கிற எல்லாரும் நான் 15 வயசுல இருந்து கரெக்டா பள்ளிவாசல் வாழ்க்கை வாழ்றேன்னு சொல்ல முடியுமா? நம்ம ஏதாச்சும் ஒரு வேலை, அரசாங்க வேலை, பொது வேலை, வியாபாரம், கடை, அது ஒரு மாதிரியா ரிட்டையர்ட் ஆகிற கட்டம் பள்ளிவாசலும் வாழ்க்கையும். அதுவும் சில பேருக்கு தான் அந்த நசீப். இன்னும் வயசாகி முதுமையாகி பல பேர் பள்ளிவாசலுக்கு வர்றது இல்லை.
அப்ப 1000 மாதம் வணங்குவது லேசா? குறைந்த ஆயுள் 2000 வருடம் வணங்கியவர்களுக்கு மத்தியில், 1000 வருடங்கள் வாழ்ந்தவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் இந்த உம்மத்தின் மீது அன்பு காட்டினான், கருணை காட்டினான். எப்படி அன்பும் கருணையும்? வயசு கொஞ்சம்தான், வயசு கொஞ்சம்தான். சில இரவுகள் பகலை கொடுக்கிறேன். அந்த ஒரு இரவு அவங்க 1000 மாசம் அல்லாஹ்வுடைய பாதையில போனதை காட்டிலும் ஒரு இரவு நீங்க நின்னு அல்லாட்ட கண்ணீர் வடிச்சிட்டா அதை விட கூடுதல் பாக்கியம் கிடைச்சிக்கிடும். அவன் இந்த உம்மத்துக்கு கொடுத்த கிஃப்ட். 1000 ஆண்டு அல்லாஹுவின் 1000 மாதம் அல்லாஹ்வின் பாதையில் போனவர் நம்மை விட அவர் சிறக்கவில்லை. ஒரு இரவு நமக்கு கிடைத்தால், லைலத்துல் கத்ராக மலர்ந்தால் அவரை விட நாம் சிறக்கிறோம். ஏன் அல்லாஹ் 1000 மாதம் என்று சொல்லவில்லை, ஹைரும் மின் அல்பி ஷஹர், 1000 மாதத்தை விடவும் சிறந்தது. ஏன்னா அவர் 1000 மாசம் போயிருக்கிறார், அதை விட நம்ம. ஆனா என்ன பெரிய விஷயம்னா அந்த இரவு கிடைக்கணும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா, நம்ம சந்ததிகளும் அடைய செய்வானாக. அப்ப இந்த மாதிரி இரவுகளை நம்ம கண்ணியப்படுத்தணுமா இல்லையா? எல்லா நாளும் மாதிரி இன்னைக்கு ஒரு களைஞ்ச ஆடைய, பழைய சட்டைய, பழைய வேஷ்டிய இன்னைக்கும் ஏதோ ரோட்ல போற மாதிரி பள்ளிவாசலுக்கு வர்றதா? இன்றைக்கு கண்ணியப்படுத்துங்கள். உங்கள் இதயத்தில் ஈமானின் அடையாளம் நல்ல இரவுகளை, நல்ல பகலை கண்ணியப்படுத்துவது. ஏன் அல்லாஹ்வே கண்ணியப்படுத்தினான், சஹாபாக்கள் கண்ணியப்படுத்துகிறார்கள், இமாம்கள் கண்ணியப்படுத்துகிறார்கள். இன்னைக்கு வந்து அழுக்காடையோடு வந்து உட்கார்றதா? கொஞ்சம் கவனம். இந்த ஆண்டு இப்படி கழியட்டும், அடுத்த ஆண்டு இந்த இரவின் மீது கண்ணியம் நமது கல்பில் இருக்க வேண்டும். லேசாலாம் எடை போடாதீங்க. இன்னைக்கு இருந்தால் இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? யாருக்கு கிடைக்கும்? ஆக உயர்ந்த மனிதர்களே தங்களுடைய கோலங்களை மாத்துறாங்க. அத்தரை கொண்டு பூசிட்டு பள்ளிவாசலுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் அத்தர் பூசி விடுவாங்களாம். மக்கள் எங்க ஒண்ணு சேர்றாங்களோ அத்தரை பூசி விடுறது. இன்றைக்கு இரவு மலக்குகள் இறங்குவார்கள் என்று சொன்ன திருக்குரானின் விரிவுரையாளர்கள் எப்படி இறங்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த பூமி மலக்குகளின் வருகையால் இத்தனை விரிந்த பூமி என்றால் நினைக்கிறீர்கள்? பூமி நெருக்கடியாகிவிட்டது என்றார்கள். பூமி நெருக்கடி, எங்க போனாலும் கால் வைக்க முடியல, எல்லா இடத்திலும் மலக்குகள். எவ்வளவு இறங்குனாங்க? எத்தனையோ கோடி மலக்குகள். பூமி நெருக்கடி. இப்ப பள்ளிவாசல்ல இதுக்கு மேல இன்னொரு 10 பேர் இருந்தா இதுல இருக்க முடியாது. நம்ம பிள்ளைங்க வந்துகிட்டே இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், வாங்க உள்ள இருங்க, தொழுகை நேரத்துல மாறிக்கலாம். இப்போ இவ்வளவுதான் நம்மால. இப்போ பள்ளிவாசல் பெரிய பள்ளி தான், இப்ப நெருக்கடியாச்சு. இந்த பூமி பெருசுதான், ஆனா இன்றைக்கு இரவு லைலத்துல் கத்ரின் இரவில் பூமி நெருக்கடி. ஏன் நெருக்கடி? அத்தனை கோடி மலக்குகள் இறங்குறாங்க.
அல்லாஹ் மலக்குமார்களை இறக்கிறேன் என்று குர்ஆன்ல அல்லவா சொல்கிறான். உலகத்தில் உத்தம நபி அவர்களுக்கு மாத்திரமல்ல, நபிமார்களுக்கெல்லாம் வஹியை கொண்டு வந்த மாபெரும் மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த இரவில் நம்மை சந்திக்கவே வருகிறார்கள். என்ன வேணும்? மலக்குகள் முசாபா செய்கிறார்கள். ஆயத்துக்கு பெருமக்கள் விளக்கம் எழுதுறாங்க. அப்போ ரொம்ப பரக்கத்தான இரவு லைலத்துல் கத்ர் என்றாலே அந்தஸ்துக்குரிய இரவுங்கிறாங்க. சில பேர் இல்ல, உங்க வாழ்க்கையின் தலைவீதியை தீர்மானிக்கிற இரவுங்கிறாங்க. லைலத்துல் கத்ர்னா என்ன? அந்தஸ்து மிக்க இரவுண்டு. சில பேர் அப்படி எழுதல்ல, உங்கள் வாழ்க்கையின் தலைவிதியை தீர்மானிக்கும் இரவு. இந்த இரவில் அல்லாஹ் உங்க தலைவிதியை தீர்மானிக்கிறான். எப்படி ஒன்னு ஆக்கணும், எப்படி உயர்த்தணும், என்ன கொடுக்கணும், அடுத்த வருஷம் எப்படி ஆக்கணும், உன் லைஃபை எப்படி மாத்தணும், உன் நிலையை சீராக்குகிற, உன் தலைவிதியை மாற்றி எழுதுகிற அடுத்த வருஷத்துக்கான விதிகளை தீர்மானிக்கும் இரவு என்றும் குர்ஆனுக்கு விளக்கத்தில் பெருமக்கள் எழுதுறாங்க. அதனால அமல் செய்ய வேண்டிய நேரம். நீங்க இந்த கதிரை புரிஞ்சுக்கிடணும். இந்த இரவின் கண்ணியம் நம்ம கல்புல இருக்கணும். எல்லா இரவும் ஒண்ணுதான்பா, எல்லா பகலும் ஒண்ணுதான் அப்படின்லாம் சில பேர் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பேச்சுக்கு குர்ஆனுக்கு ஹிலாஃப் அது, குர்ஆனுக்கு மாத்தம் அது. இந்த இரவை நான் கண்ணியப்படுத்தலன்னு சொன்னா நான் எப்படி சிறந்த மூமின்? குர்ஆன் அல்லவா சொல்கிறது. அண்ணல் எம்பெருமான் இந்த இரவுக்கு எத்தனை முக்கியத்துவம். வீட்டுக்கே போகவில்லை ரசூலுல்லாஹ். ஆயிஷா நாயகி சொன்னாங்க, வீட்டுக்கே வர மாட்டார்கள் மாநபிகள். பள்ளிவாசல்ல உட்கார்ந்து ரொம்ப கூடுதலாக அல்லாஹ்வோடு இருப்பார்கள். லைலத்துல் கத்ர் கிடைக்கணும். இப்ப நமக்கெல்லாம் அந்த ஆதங்கம் வேண்டுமே. லைஃப்ல ஒரு 20 கதிர் இரவு லைலத்துல் கத்ர் கிடைச்சிட்டா ஒரு 40 நாள் நான் அல்லாட்ட சொல்றேன், என் ஹயாத் இருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் லைலத்துல் கத்ரை நான் அடையணும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்யட்டும். அந்த நிய்யத்து வையுங்கள், அந்த இரவுக்கு கண்ணியம் கொடுங்கள், மரியாதை வையுங்கள், கல்பில் சுமங்கள். உங்க வீட்டுல சொல்லுங்க. நான் எங்க பிள்ளைகள்ட்ட எல்லாம் சொல்றது, நல்ல ட்ரெஸ்ஸா நீங்க எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கும் போது லைலத்துல் கத்ருக்குன்னு ஒரு தனி ட்ரெஸ், பெருநாளைக்கு ஒண்ணு, கதிருக்கு ஒண்ணு. ஏன்? இது ஒரு கண்ணியம், கல்புல இருக்கணும். சும்மா அலட்சியமாக்கி விடாதீர்கள், லேசாக கருதி விடாதீர்கள். எங்கோ தவறு செய்து விடுகிறோம். அல்லாஹ் நம் எல்லோரையும் உயர்த்துவானாக. இந்த பாக்கியத்தை அடைந்து இரவெல்லாம் நின்று வணங்கும் நசீபை வழங்குவானாக. அல்லாஹ்ட்ட இந்த இரவுல அதிகமா திக்ர் செய்யணுங்கிறாங்க, குர்ஆன் ஓதுங்கள் என்கிறார்கள், தான தர்மங்கள் செய்யுங்கள் என்கிறார்கள், இந்த இரவிலே சலவாத்தை ஓதுங்கள் என்கிறார்கள், இஸ்திக்ஃபாரை ஓதுங்கள் என்கிறார்கள், இந்த இரவில் நஃபில் வணக்கங்களில் ஈடுபடுங்கள் என்கிறார்கள், எல்லாவற்றையும் விட கூடுதலா துஆ கேளுங்கள் என்கிறார்கள். எல்லாமே இங்க நடக்கும். சலவாத்து ஓதுவோம், திக்ரு செய்வோம், தொழுவோம், துஆ ஓதுவோம். அதோடு முடிச்சிடக்கூடாது. அதுக்கு பின்னால் நீங்களும் கொஞ்ச நேரம் வீட்டுக்கு போனா வீட்டுல பெண்களையும் உட்கார வச்சு அமல்களில் ஈடுபடுங்கள். அல்லாஹ் இந்த இரவை லைலத்துல் கத்ராகவே ஆக்கிவிட்டால் நம்ம வாழ்க்கைக்கு இந்த ஒரு இரவு போதும். நம்ம லைஃப்ல எல்லா பிரச்சனையும் தீர்ந்து விடும். பிரச்சனையை தீர்த்து வைக்கிற இரவுங்கிறாங்க. இந்த இரவுக்கு 10 பேர் இருக்குது, நேரம் இல்லை. மன்னிக்கப்படும் இரவு, அந்தஸ்தை உயர்த்தும் இரவு. இந்த இரவு உங்கள் ரிசுக்கை எழுதப்படுகிற இரவு, இந்த இரவு உங்கள் கண்ணியத்தை தீர்மானிக்கிற இரவு என்று இந்த இரவுக்கே பேரு. இரவுல என்னென்ன கிடைக்கும்? எல்லாம் கிடைத்து விட்டால் அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தௌஃபீக் செய்யட்டும். நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தொழுக முடியட்டுமே? என்ன செய்திருக்காங்க இவங்க? குரான் ஓதிருக்காங்களா?